கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தினுடைய கடைசி வரி சொல்லுகிறது, அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். அந்நியருடைய சேனை என்றால் என்ன? இரண்டு ராஜாக்கள் யுத்தம் பண்ணுவதாக வைத்துக் கொள்வோம். ராஜாக்கள் யுத்தம் பண்ணினால் ராஜா போய் சண்டை போட மாட்டான். அவங்களுக்குன்னு சேனைகள் இருக்கிறது, படைகள் இருக்கிறது. குதிரைப்படை, யானைப்படை, அப்படிலாம் நிறைய படைகள் உண்டு. இப்போ வசனம் என்ன சொல்லுது பாருங்க, நமக்கு எதிராக நிறைய சேனைகள் இருக்கிறார்கள். அது அந்நியருடைய சேனைகள். அந்த சேனைகள் எல்லாம் அங்கங்கே பாளையம் இறங்கி நம்மை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுது இவங்களை விழத்தட்டலாம், எப்பொழுது இவங்களுடைய காரியங்களை பிடித்துக் கொள்ளலாம், எப்பொழுது இவங்களை மடங்கடிக்கலாம் என்பன போன்ற காரியங்களை செய்வதற்குரியவர்களாக அந்நியருடைய சேனைகள் இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? உங்களுக்கு எதிராக அந்நியர்கள் தங்கள் சேனைகளோடு, மெஜாரிட்டியோடு பல்வேறு வகையான காரியங்களை செய்ய எத்தனம் பண்ணி கொண்டிருந்தாலும் அவர்களை முறியடிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. அதனாலதான் நீங்க கொஞ்சம் பேரா இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களோடு இருப்பதை பார்க்கல, நம்மோடு இருப்பவர்கள் அதிகம். அந்நிய சேனைகளை முறியடிக்கக்கூடிய பலன் நமக்கு உண்டு. இந்த நம்பிக்கை நமக்கு வந்துவிட்டால் அந்நியர்களுடைய சேனைகளை குறித்த பயம் நமக்கு வராது. ஐயோ எவ்வளோ பேர் வராங்களே அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வராது. எவ்வளவு பேர் வந்தால் என்ன, நம்மோடு இருந்து நடப்பிக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தைரியம், அப்படிங்கிற ஒரு எண்ணம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதற்குரிய கிருபைகளையும் அதற்குரிய பலனையும் தரக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்நியருடைய வசனம் சொல்லுகிறது, சேனைகளை முறியடித்தார்கள். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் அந்நியருடைய சேனைகளை முறியடிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். மேலே உள்ள உறுதியின் அடிப்படையில நாங்கள் அவைகளை தெளிவாய் செய்வதற்குரிய கிருபைகளினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.